கோயம்புத்தூர்லேருந்து மிஸ்டர் வினோத் நம்ம ப்ராஜெக்டை ஓகே பண்ணிருக்காரு.
அப்படியா சார்?
அந்த இடத்துல நம்ம பில்டிங் கட்டுறதுக்காக ஆர்டர் மெயில் அனுப்பியிருக்காரு.
Okay sir.
நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதிகமாகும்.
அப்படியா சார்?
பேங்க் மேனேஜரை பார்க்கறதுக்காக அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன். பேங்க் லோனுக்காக தான்.
ம்.
நமக்கு பணம் வர வர பார்ட் பேமெண்ட்டாக பே பண்ணிடலாம், லோன் அடைச்சிடலாம்.
ஆ. Okay sir.
நீங்கள் மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் ரெடி பண்ணிடுங்க.
பண்ணிடுறேன் சார்.
நான் இப்போ எனக்கு வந்த மெயிலை உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுறேன்.
சரிங்க சார்.
நீங்களும் ஒரு தடவை செக் பண்ணிட்டு மற்ற விஷயங்களை பாருங்க.
ஓகே சார். ஓகே சார். சரிங்க சார்.
வா சக்தி. ஏன் சக்தி, இப்பெல்லாம் உனக்கு டென்ஷனே இல்லைல்ல? முதல்லலாம் ஆஃபீஸ்க்கு வந்தா பையன் சாப்பிட்டானா பையன் தூங்குனானான்னு அவனை பத்தியே பேசிட்டு இருப்பேன். இப்போ ஒரு ஆள் கிடைச்ச உடனே அப்படியே விட்டுட்டியே.
ஆமாங்க, சாதாரண ஆளா கிடைச்சிருக்கு, அவனோட அத்தை இல்ல. அவளை பாருங்களேன், அவ கையில இருந்த வளையல அடமானம் வச்சு நம்ம குழந்தைக்கு செயின் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தா. அவ மனசுல எவ்வளவு ஆசை இருந்தா இப்படி எல்லாம் பண்ணிருப்பா. வளையல அடமானம் வச்ச விஷயம் தமயந்தி சொல்லுதாங்க எனக்கே தெரியும். நான் கூட வீட்டு செலவுக்கு தான் இப்படி எல்லாம் பண்றான்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
சக்தி, உனக்கே தெரியும், சௌந்தர்யாவோ மௌலியோ கேட்டு இது வரைக்கும் நான் இல்லைன்னு சொன்னதில்லை, இனிமேலும் சொல்ல மாட்டேன். ஆனா அவங்க தான் என்கிட்ட கேட்கறது இல்ல. தங்கச்சியை கல்யாணம் பண்ணிருக்கான் அப்படிங்கிற எண்ணத்துல வேணும்னா கேட்கறதுக்கு கூச்சமா இருக்கலாம். ஆனா நான் அவனோட ஃப்ரெண்டு தானே. ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டை உதவி கேட்கறதுல என்ன தப்பு? அவன் ஏன் கேட்க மாட்டேங்கிறான்?
நீங்க உங்களை சொல்றீங்க, எங்க அப்பா அவரை சொல்றாரு. அவருக்கு எவ்வளவு வசதி இருக்கு, எங்க அண்ணன் கேட்டா இல்லைன்னு சொல்லிடுவாரா? ஆனா அண்ணன் தான் யார்கிட்டயும் எதுவுமே கேக்குறது இல்லையே.
சரி அண்ணி, சௌந்தர்யா சொத்தை பிரிச்சு கேட்கும்போது அவர் பேசாம தானே இருந்தாரு.
அது இவரை கோவப்படுத்தணுங்கிறதுக்காக தான். கடைசியில என்னாச்சு? பாட்டி மொத்த பத்திரத்தையும் அவகிட்ட கொண்டு போய் கொடுத்தாங்க, வேண்டான்னு திருப்பி கொடுத்துட்டாங்கல்ல. சௌந்தர்யா பண்ண கலாட்டா இருக்கே, ஐயோ, ரெண்டு குடும்பத்துல இருக்கிறவங்களையும் ஒரு சுத்து சுத்த வச்சுட்டா. அவ்வளவுக்கும் இப்ப மாறிட்டால.
நம்ம பையன் அவளை மாத்திட்டான் சக்தி. மௌலிக்கு நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும் இல்ல? ஏ வா தமயந்தி, வா வா வா, உட்கார்.
ம்.
நீ இங்க வரத்துக்கு முன்னாலதான் நம்ம மேனேஜர் கிட்ட கோயம்புத்தூர் ப்ராஜெக்டை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன். சிட்டில அந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான ஆர்டர் மெயில் வந்திருக்கு. அங்க ப்ராஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா எல்லாத்தையும் அங்கிருந்தே பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஏற்கனவே கல்கி பேர்ல ஆரம்பிக்கிறதா இருந்தது. அத இப்போ மௌலிகிட்ட கொடுத்துடலாமே.
நல்ல யோசனைங்க, இது அப்படியே பண்ணிடலாமே.
கல்கி, நீ என்ன சொல்ற?
அண்ணியே ஓகே சொன்னதுக்கு அப்புறம் நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ஒரு குடும்பத்துல ஆம்பளை தலைவனா இருந்தா பொம்பளை தலைவியா இருப்பா. ஆனா அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தலைவன் தலைவி எல்லாமே சக்தி தான். பிரேமே ஒரு டம்மி தான். அந்த டம்மிக்கும் தலைவிக்குமே கல்கி ஒரு அடிமை. நீங்க அடிமையோட பொண்டாட்டி.
நான் வேணும்னா அப்பப்போ போய் ஹெல்ப் பண்ணிட்டு வரேன்.
எனக்கு என்னமோ இது சரியா வரும்னு தோணல. கன்ஸ்ட்ரக்ஷன்னா அதுக்கான படிப்பு எக்ஸ்பீரியன்ஸும் வேணும்ல. இவர் இருக்காரு, நீங்க இருக்கீங்க, அதுக்கான எல்லா குவாலிஃபிகேஷனும் தகுதியும் இருக்குல்ல. ஆனா மௌலி அண்ணனுக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லையே. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் மெக்கானிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். ஒரு ஆட்டோமொபைல் ஒர்க் ஷாப் வச்சு கொடுக்கறது சரியா வருமே தவிர கன்ஸ்ட்ரக்ஷனை பாத்துக்க சொல்றதுன்னா எப்படி?
தமயந்தி, நீ சொல்ற குவாலிஃபிகேஷன் எல்லாம் வேலை செய்யறவங்களுக்கு தேவையே இல்லை. ஒரு டீச்சருக்கு டீச்சர் ஆக வேண்டிய நாலேஜ் இருந்தா போதுமே தவிர அந்த பில்டிங்கை எப்படி கட்டினாங்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் நாலேஜ் தேவையே இல்லை.
இருந்தாலும் பேசிக்காவது தெரிஞ்சிருக்க வேணும்ல.
இது கோர்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட வேலை இல்லை தமயந்தி. சட்டம் படிச்சவங்க தான் போகணுங்கிறதுக்கு.
அப்படி பார்த்தா எனக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு? இவர் இல்லாத நேரத்துல நான் நிர்வாகத்தை பாத்துக்கலையா? என் அண்ணன் ரொம்ப திறமையானவர். ஒரு விஷயத்த ஒரு தடவை சொன்னா அப்படியே புடிச்சுக்குவாரு. இத்தனைக்கும் நம்ம ஆபீஸ்ல கூட ஒர்க் பண்ணிருக்காரு. இது எல்லாமே அண்ணனுக்கு ரொம்ப ஈஸி தான்.
Okay then we will proceed the plan with Mouli's name. Okay
Okay.
Ah.
okay.
இங்க வாங்க, முத்தம் கூட கொடுப்பேன்.
ஆ
நீ வாச்சலும், நான் தூக்க கூட செய்வேன்.
ஆ
இவன் என் மருமக, இவனோட ஒரே அத்தை நான் தானே. வாடி, இப்பதான் பாக்க சும்மா ஜம்முன்னு இருக்கான்.
சௌந்தர்யா, சௌந்தர்யா, சௌந்தர்யா,
ஆ ஆ
என்னடி?
எதுக்காக இங்க வந்தீங்க?
ஏய், நான் உன் பாட்டிடி, எதுக்காக வந்தீங்கன்னு கேக்குற?
ஐயோ, அதுக்காக என் மூட வந்து நீங்க டிஸ்டர்ப் பண்ணலாமா?
என்ன உன்னை நான் எங்க டிஸ்டர்ப் பண்ணேன்?
ஆமா, கண்ணுகிட்ட நான் பேசிட்டு இருந்தேன்.
கண்ணங்கிட்ட பேசிட்டு இருந்தியா? அவன் எங்க இங்க இருக்கான்? அவன் அந்த வீட்டுல எல்லாம் இருக்கான்.
ஐயோ பாட்டி, ச்சே, நாங்க ரெண்டு பேரும் ஹார்ட் டு ஹார்ட் பேசிட்டு இருந்தோம்.
இவ்வளவு நாள் அந்த ஹார்ட் எங்க போச்சு? யார்கிட்ட சண்டை போடலாம், யார வம்புக்கு இழுக்கலாம், பாட்டியை எப்படி கோர்ட்டுக்கு இழுக்கலாம், சக்தியோட மனசை எப்படி நோகடிக்கலாம், இந்த வேலையை தானே பண்ணிட்டு இருந்தது. இப்ப கண்ணனோட பேசுற ஹார்ட் அப்ப பேசியிருந்தா எப்படி இருந்திருக்கும்?
ஐயோ சரி பாட்டி, பழசெல்லாம் எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க? வந்த விஷயம் என்னன்னு சொல்லுங்க.
சும்மா உன்னை பார்க்கணும் போல இருந்தது, அதான் வந்தேன். என் வயித்துல பாலை வாத்தடி. நீ வந்ததுல எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? உண்மையாவே உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடி. வளையல அடமான வச்சு கண்ணனுக்கு செயின் போட்டியே, உனக்கு ஏதாவது பணம் வேணும்னு கேட்டிருந்தா ஆயிரமோ லட்சமோ நான் கொடுத்திருப்பேன்ல.
பாட்டி, அப்படி பண்ணா அது உங்க பணத்துல வாங்கின மாதிரி இருக்கும். அதான் நான் அப்படி பண்ணல.
மௌலி எதுவும் சொல்லலையா?
ரொம்ப கோவப்பட்டாரு பாட்டி.
பின்ன அவனுக்கு தெரியாம பண்ணா கோவம் வராதா?
அவர் கோவப்பட்டது நான் வளையல அடமானம் வச்சதுக்காக இல்ல, வளையலோட சேர்த்து அவரோட மோதிரத்தையும் ஏன் வைக்கலன்னு தான் கோவப்பட்டாரு.
பின்ன
அப்படி அதையும் வச்சிருந்தா இன்னும் நிறைய பணம் வந்திருக்கும்ல, அதை வச்சு இன்னும் நிறைய கண்ணனுக்கு வாங்கி கொடுத்திருக்கலாம்ல. அதனாலதான் பாட்டி.
அவன் குழந்தை மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான் தெரியுமா?
உன்னால தாண்டி இவ்வளவு நாளும் அவனை பார்க்காம இருந்தான்.
என்னது என்னாலயா? எங்க என் முகத்தை பார்த்து சொல்லுங்க பாக்கலாம்.
உன் முகத்தை பார்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன், இல்ல செவுத்த பார்த்தா பேசிக்கிட்டு இருக்கேன்?
அப்ப கேளுங்க, இதுக்கெல்லாம் காரணம் நான் கிடையாது, நீங்க தான். குழந்தை பிறந்த உடனே அதை போய் பண்ணு இதை போய் பண்ணுன்னு தானே எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா நீங்க அதை விட்டுட்டு அந்த கதையையும் இந்த கதையையும் சொல்லி என்ன குழப்பி விட்டுட்டீங்க.
சரி, நான் தான் அப்படி சொன்னேன். உனக்கு எங்கடி புத்தி போச்சு? அதெல்லாம் நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதானே?
சரி ஓகே, இப்ப சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் பாருங்க நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன்.
ஏய், அதுக்காக நல்லது சொன்னாலும் கேட்க மாட்டியா?
கேட்க மாட்டேன்.
ஆ? வீட்ல எல்லாரோட மனசையும் குளிர வச்சுட்டிய சௌந்தர்யா. கண்டிப்பா இதையெல்லாம் கேட்டா பிரேம் சந்தோஷப்படுவான். சக்தி என்ன நினைச்சு உன்னை இங்க கூட்டிட்டு வந்தாளோ அந்த எண்ணம் எல்லாம் நிறைவேறிடுச்சு. இது வரைக்கும் எவ்வளவோ சங்கடங்கள் உங்களுக்குள்ள வந்திருக்கு. ஆனா இனிமே எந்த சங்கடங்களும் உங்களுக்குள்ள வரக்கூடாது. ஒருவேளை அப்படியே அவங்க பக்கத்துல யாராவது தப்பு பண்ணாலும் நீ பொறுமையா இரு.
ஓகே, அப்படியே எங்க பக்கம் ஏதாவது தப்பு இருந்தாலும் அவங்களையும் நீங்க பொறுமையாவே இருந்துக்க சொல்லுங்க.
இந்த வாய் தாண்டி உனக்கு வேண்டாங்கிறது.
பாட்டி, ரொம்ப அமைதியா இருந்தாலும் போர் அடிச்சிடும். சும்மா லைட்டா ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே இருக்கணும் பாட்டி. ஆமா, சொத்து வேணும்னு நான் உங்களுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சேன்ல, அதுக்கு எப்ப பதில் போட போறீங்க?
உன்ன ஏண்டி எப்பவும் ஏதாவது ஒரு குறும்புத்தனம் பண்ணிட்டே இருப்பியா?
ஆமா பாட்டி, அப்பதானே நம்ம ஜாலியா இருக்க முடியும். சரி வாங்க போய் சாப்பிடலாம்.
சரி.
என்ன தமயந்தி, கோர்ட்ல இருந்து சீக்கிரம் வந்துட்ட போல இருக்கு.
ம், உட்காருங்க. இன்னைக்கு நான் கோர்ட்டுக்கே போகல. பிரேமோட ஆபீஸ்ல இருந்து நேரா இங்கே தான் வந்தேன். என்னமோ வர வர எனக்கு அந்த ஆபீஸ்க்கு போறதுக்கு பிடிக்கவே இல்லை.
ஏன், என்னாச்சு?
ஆரம்பத்துல நீ தான் லீகல் அட்வைசரா இருக்கணும், கம்பெனியோட டெவலப்மெண்ட்டே உன் கையில தானே சொன்னாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீயும் ஒன் ஆஃப் the பார்ட்னர்னு சொன்னாங்க. நிர்வாகத்திலேயே உனக்கு பொறுப்பு இருக்குன்னு சொன்னாங்க. உண்மையாவே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா இப்போ அதெல்லாம் வெறும் வார்த்தைன்னு தான் தோணுது. மனுஷங்களோட நேரம் எப்படி மாறுதுங்கிறத அங்க இருக்கிறவங்கள பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும்.
கம்பெனில முதல்ல மௌலி அண்ணன் தான் வேலைக்கு சேர்ந்தாரு. குழந்தை இல்லாத வேதனையில இருந்த அவருக்கு ஒரு அமைதி கிடைக்கிறதுக்காக தான் அவருக்கு வேலை கொடுக்கறதா சொன்னாங்க. அவர் அங்க வேலைக்கு வந்ததும் அவரை அவ்வளவு டார்ச்சர் பண்ணாங்க. அதே மாதிரிதான் சௌந்தர்யாவையும். மௌலி அண்ணன் வேலையை விட்டு போனதுக்கு அப்புறம் சௌந்தர்யா அங்க வேலைக்கு சேர்ந்தா. வேலைக்கு வந்த நாள்ல இருந்தே அவ பண்ண கலாட்டா இருக்கே, அத ஒரு நாள்ல சொல்லவே முடியாது. கடைசியில அவளையும் ஆபீஸ்ல இருந்து தூக்கிட்டாங்க. மௌலி அண்ணன் சௌந்தர்யா ரெண்டு பேரையும் பரம எதிரியா தான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப திடீர்னு என்னவோ அவங்க மேல பாசம் வந்துடுச்சு. புதுசா ஆரம்பிக்க போற ப்ராஜெக்ட மௌலி அண்ணன் கிட்ட கொடுக்க போறாங்களாம்.
கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை பத்தி மௌலிக்கு என்ன தெரியும்? ஏதோ மெக்கானிக் ஒர்க்னா பரவாயில்ல, ஏன்னா அதுதான் அவனுக்கு தெரியும். அவங்கிட்ட போய் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம் கொடுத்தா அது அவனுக்கு தெரியாதும்மா.
நியாயமா பார்த்தா அது கல்கிக்கு தான் வரணும். அவருக்கு தான் கொடுக்கறதா ஆரம்பத்துல சொன்னவங்களே அவங்க தான்.
அதுக்கு கல்கி என்ன சொன்னா?
அவரும் அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு சரி சரின்னு தலையாட்டிட்டு இருக்காரு.
பாத்தியா, இதுதான் அவன் குணமே. நான் தான் அப்பவே சொன்னேனே அவன் ஒரு அடிமேனு. இப்போவா நான் சொன்னதை ஒத்துக்கிறியா? பிரேமும் மௌலியும் ஒண்ணுதான் தமயந்தி. அவங்க ரெண்டு பேருக்குள்ள விரோதம்னு சொன்னா அதை யாருமே நம்ப மாட்டாங்க. ரேஷ்மி விஷயத்தை எடுத்துக்க ஏன்? ரேஷ்மியை கொலை பண்றதுக்காக அவளை அடிச்சது பிரேம், அவளை எரிக்கிறதுக்கு ஐடியா கொடுத்தது மௌலி. கொள்ளையடிக்க போனாலும் கூட்டுல போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா கொள்ளையடிக்க போனாலும் சரி, கொலை பண்ண போனாலும் சரி, இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியா தான் போவாங்க. இப்படியெல்லாம் நடக்குங்கிறதுக்காகத்தான் எப்படியாவது ரேஷ்மியை வெளியில கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுன்னு சொல்றேன், நீ கேட்க மாட்டேங்கிற.
அத பத்தி சக்தி கிட்ட பேசவே முடியலையே. முடியாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரேஷ்மிங்கிற ஒருத்திய மறந்த மாதிரி தான் தெரியுது.
ஓ ஓ, மறந்துட்டாங்களா? மறப்பாங்க. ரேஷ்மி உள்ள இருக்கிற வரைக்கும் தானே மறப்பாங்க. அவ வெளியே வந்துட்டா பேச்சு சிந்தனை எல்லாம் ரேஷ்மியை பத்தி தான் இருக்கும். நீ நினைக்கிறதும் நான் நினைக்கிறதும் ஒண்ணுதான் தமயந்தி. அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டோட அதிகாரம் உன் கையில இருக்கணும். அந்த ஆபீஸோட அதிகாரம் என் பொண்ணு ரேஷ்மி கையில இருக்கணும். அப்படி நடக்கணும்னா ஒன்று ரேஷ்மி வெளியில வரணும், இல்லை பிரேமும் மௌலியும் நம்ம வழிக்கு வராம பண்ணணும்.
என்ன சொல்றீங்க?
தமயந்தி, சில விஷயங்களை சொல்லிட்டு செய்யணும், சில விஷயங்களை செஞ்சிட்டு தான் சொல்லணும். நான் பண்ண போகிறது எதுவாக இருந்தாலும் அதுக்கு நீ துணையாக நிற்கணும் தமயந்தி. அப்படி நீ நிற்கிற மாதிரி இருந்தீன்னா நீ நினச்சதும் நடக்கும், நான் நினச்சதும் நடக்கும். என்ன சொல்ற?
சரி, நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன். ஆனா எனக்கோ கல்கிக்கோ எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ம், என்ன சிரிக்கிறீங்க?
தப்பானவனாவே இருந்தாலும் தாலி சென்டிமெண்ட் இல்லை, அவ விஷயத்துல நான் தலையிட மாட்டேன். நீ பார்த்துக்க. ஓகே?
ம், சரி
சரி, வரேன்.
ம்.
Good bye.
Doctor என்னம்மா சொன்னாரு?
இன்ஜெக்ஷன் போட்டிருக்காருப்பா, டேப்லெட்ஸ் கொடுத்திருக்காரு. சீக்கிரம் வலி குறைஞ்சிடும்னு சொல்லியிருக்காரு.
வலிதானமா குறையும், வியாதி குறையாதுல்ல?
சரவணா, அப்படியெல்லாம் பேசாதடா, வியாதியும் சரியாயிடும். இத பார் சரவணா, எப்பவும் நம்பிக்கை இழக்கக்கூடாது. மனச தைரியமா வச்சுக்கணும். நாம நினைச்சது கண்டிப்பா நடக்கும்.
அம்மா, உங்களை டாக்டர் கூப்பிடுறாரு, வாங்க.
ம், சரிங்க. சரவணா, நான் டாக்டர் பார்த்துட்டு வரேன்.
ம், சரிம்மா.
உங்க பையனோட எல்லா ரிப்போர்ட்ஸையும் ஸ்பெஷலிஸ்ட் ஒப்பீனியனுக்காக அனுப்பியிருக்கோம். அவங்க கிட்ட இருந்து ரிப்போர்ட் வந்த பிறகு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம்னு நான் சொல்றேன். அது வரைக்கும் நீங்க இங்க இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்க வீட்டுக்கு நீங்க கூட்டிட்டு போயிடலாம். வீட்டில இருந்தா உங்க பையனுக்கும் கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும்ல. அது மட்டும் இல்லாம செலவும் அதிகமாகாது.
டாக்டர், பணத்தை பத்தி பிரச்சனையே இல்ல டாக்டர். எனக்கு என் பையன்தான் முக்கியம். என்னோட காலம் பூரா அவன் இருக்கணும் டாக்டர்.
அப்படிதாம்மா நாங்களும் நினைக்கிறோம். கடவுளோட அனுகிரகம் தான் எல்லாமே. ஓகே.
டாக்டர் எதுக்குமா கூப்பிட்டாரு?
டிஸ்சார்ஜ் பண்றதா சொல்லிட்டாருப்பா.
ஏம்மா இனிமே ட்ரீட்மெண்ட் பண்ணி பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லிட்டாரா?
டேய் சரவணா, ஏண்டா இப்படியெல்லாம் பேசுற? நீயே இப்படியெல்லாம் பேசுனா எப்படிரா? ஒருவேளை உன்னோட நிலைமையில நான் இருந்திருந்து நான் பெட்ல படுத்திருந்தேன்னா இப்படித்தான் சொல்லுவியா?
அம்மா,
பாத்தியா, கஷ்டப்படுறல்ல, அதே கஷ்டம் தானே எனக்கும் இருக்கும். நம்புடா, கண்டிப்பா நீ குணமாயிடுவ, கவலைப்படாத.
ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன்மா.
காத்யாயனாய வித்மஹே கன்னிகுமாரச்ச தீமஹி.
அம்மன் பேருக்கு அர்ச்சனை பண்ணிடுங்க. சரி.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
அம்மா, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஓம் தேவ்யை நமः. ஓம் துர்காயை நமः.
காத்யாயனாய வித்மஹே கன்னியாகுமாரச்ச தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத்.
ஓம் திரிபுவனேஸ்வர்யை நமः. ஓம் யசோதா கர்ப்பசம்பூதாயை நமः. ஓம் நாராயண வரப்பிரியாயை நமः. ஓம் மங்கல்யாயை நமः. ஓம் குலவர்தின்யே நமः. கற்பூரநிராஞ்சனம் சமர்ப்பயாமி. சீர்வர்ஷஸ்வ மாயுஷ்ய மாரோக்ய மாவிதா சோபமானம் மகீயதே. தானியம் தனம் வசும் பகபுத்திரலாபம் சதசம் வத்சரம் தீர்க்கமாயுः. தீர்க்கசுமங்கலி பவ. சர்வாபீஷசித்திரஸ்து. சகலைஸ்வர்யாபிவிருத்திரஸ்து. மனோரஞ்சிதா பலசித்திரஸ்து.
அர்ச்சனா, ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன்மா, நல்லா கும்பிட்டுக்க.
சதமானம் பவதி சதாயு புருஷ சதேந்திரியாயுட்சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
வரேன் சாமி.
வரேன் சாமி.
ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
ஆ,
ஆ, நல்லா இருக்கும்.
அர்ச்சனா,
அர்ச்சனா, என்ன நீ பாட்டு போயிட்டு இருக்க? நாங்க வந்து நிக்கிறோம், எங்க கிட்ட பேச மாட்டியோ?
நான் எதுக்கு பேசணும்?
அர்ச்சனா, ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
அன்னைக்கு நான் கெஸ்ட் ஹவுஸ்ல திட்டினேன்ல, அந்த கோவத்துல இருக்கா.
உங்களுக்கு திட்டம் மட்டும் தான் தெரியும். ஆனா நான் எந்த மாதிரி கஷ்டத்துல இருந்தேன்னு எனக்கு தானே தெரியும். சும்மா பேசுறவங்களுக்கு என்ன?
அந்த கஷ்டத்துக்கு நாங்களா காரணம் அர்ச்சனா? நீ தானம்மா. எதுக்காக நீ வேலைக்கு போனோம்? எதுக்காக வீட்டை விட்டு போய் கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கணும்? அவ திட்டினதை மட்டும் பெருசா எடுத்துக்கிறியா அர்ச்சனா? நீ பண்ணதை கொஞ்சம் யோசிச்சு பாரு. உன் மேல மட்டும் இல்ல, என் மேலையும் தான் சௌந்தர்யா கோவப்படுறா. நான் சக்தி குழந்தைய பார்க்க கூடாதுன்னு பிடிவாதமா இருந்தா, இப்ப பாரு, அவளே அவங்க வீட்டுக்கு போய் பூஜையில கலந்துக்கிறா. சக்தியோட குழந்தைய எடுத்து கொஞ்சரா. இதெல்லாம் பக்கத்து பக்கத்து வீட்டுல இருக்கிறதுனால தான் நடக்குதுமா. எங்கேயோ தனியா இருந்து ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்காம இருந்தா இதெல்லாம் நடக்குமாமா? நெருங்கி வந்தாதாம்மா சொந்த பந்தம்லாம் பலப்படும் அர்ச்சனா.